அந்த பதவியை ஏற்க மாட்டேன், என்னுடைய முடிவு இதுதான். டெல்லிக்கு அண்ணாமலை கொடுத்த அதிர்ச்சி. modi amithsha எடுக்க போகும் புதிய முடிவு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அடுத்து மத்திய இணையமைச்சராக போகிறார், தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளராக போகிறார் என்றெல்லாம் தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகின்றன. அவரது அதிரடி அரசியலை பார்த்த டெல்லி பாஜக அடுத்து இந்திய அளவில் அவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிடுகிறது. ஆனால் இந்த நேரத்தில் டெல்லிக்கு அண்ணாமலை ஒரு அதிர்ச்சி கொடுத்திருப்பதாக பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், தேசிய பாஜகவில் இணைவதில் அண்ணாமலைக்கு துளி கூட விருப்பம் இல்லையாம். தமிழக அரசியலில் தொடர்ந்து பயணிக்கவே தான் விரும்புவதாக டெல்லி மேலிடத்தில் அவர் கூறியிருக்கிறார். குறிப்பாக IPS பதவியில் இருந்த நான் அரசியலுக்கு வந்ததே தமிழ்நாட்டில் உள்ள ஊழல் கட்சிகளை ஒழிக்க வேண்டும், ஊழலற்ற நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுத்து தமிழ்நாட்டை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால்தான் அதிமுக திமுக என்கிற இரண்டு ஊழல் கட்சிகளுக்கு எதிராகவும் நான் அரசியல் செய்தேன். அதோடு தமிழ்நாட்டு மக்கள் மாற்று அரசியலை எதிர்பார்க்கிறார்கள். அதனால்தான் பாஜக தலைமையில் தனி கூட்டணி உருவாக்கினேன் என்றாலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக எதிர்பார்த்தபடி வெற்றி பெறாததால் இப்போது அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளோம். மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்த வலுவான கூட்டணி தேவைப்படுகிறது என்பதால் இதற்கு நான் பெரிதாக எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. என்றாலும் எனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறேன். தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டும், இதுதான் என்னுடைய ஒரே நோக்கம். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள 80% மக்களுக்கு திராவிட கட்சிகளை பிடிக்கவில்லை. இந்த ஊழல் கட்சிகளை அகற்றிவிட்டு ஊழலற்ற ஒரு புதிய கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறார்கள். அதனால் தான் பாஜக தலைமையில் தனி கூட்டணி என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டு வந்தேன். அதோடு பாஜகவின் வாக்கு வங்கியையும் உயர்த்தினேன். அது இந்த சட்டமன்ற தேர்தலில் இன்னும் பெரிய அளவில் உயர்ந்துவிடும். குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் 5 தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்களை 3வது இடத்திற்கு தள்ளி 2வது இடம் பிடித்தோம். இது தமிழ்நாட்டில் பாஜக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்தியது. ஆளுங்கட்சியான திமுகவுக்கு பாஜகவை பார்த்து பயம் ஏற்பட்டுவிட்டது. இன்னும் ஓரிரு தேர்தல்களில் பாஜக தலைமையில் கூட்டணி வைத்து வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விடுவார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதோடு அதிமுகவை பொறுத்தவரை அடுத்து தங்கள் இடத்திற்கு பாஜக வந்துவிடும் என்பதையும் புரிந்து கொண்டார்கள். அதனால் தான் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவுடன் கூட்டணி டீல் போட்டார்கள். இதற்கு முக்கிய காரணம், இந்த தேர்தலில் பாஜக தலைமையில் தனி கூட்டணி வைத்து போட்டியிட்டால் பாஜக 2வது இடத்துக்கும் அதிமுக 3வது இடத்திற்கும் தள்ளப்பட்டுவிடும். அந்த நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பாஜக இடத்தில் எடப்பாடி பழனிசாமி சரண்டர் ஆனார். அந்த அளவுக்கு 2வது இடத்தை தக்க வைத்துக் கொள்ளவே அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்துள்ளார்கள் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலில் இல்லை என்றாலும் அடுத்த தேர்தலிலாவது பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் அதிமுகவுக்கு அப்படி அல்ல. இந்த தேர்தல் அவர்களுக்கு வாழ்வா சாவா தேர்தலாகும். இதில் அதிமுக தோல்வியடைந்தால் அதன் பிறகு அந்த கட்சியின் கதையே முடிந்துவிடும். அதனால்தான் அதிமுக கூட்டணிக்கு சரியான கட்சிகள் வரவில்லை என்றதும், அதுவரை பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்த எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று கூட்டணி பேசினார். அந்த அளவுக்கு அவர்கள் இக்கட்டான நிலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதால் பாஜகவுக்கு எந்த பலனும் இல்லை. நம்மை வைத்து அவர்கள் வெற்றி பெறுவார்கள். கடந்த மக்களவைத் தேர்தலில் இரண்டாவது இடம் பிடித்த பாஜக வேட்பாளர்கள் இந்த முறை எளிதாக வெற்றி பெற்று விடுவார்கள். அப்படி ஒரு நிலை ஏற்படவிடக் கூடாது என்பதற்காகத்தான் வலிய வந்து பாஜக கூட்டணியில் இணைந்தார் எடப்பாடி பழனிசாமி. என்றாலும் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் பாஜக தனி பெரும் கட்சியாக உருவெடுக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே அரசியல் களத்துக்குள் வந்தேன். அதனால்தான் டெல்லி அரசியலுக்கு செல்ல வேண்டும் என்கிற எந்த ஆர்வமும் எனக்கு கிடையாது. தேசிய பாஜகவில் எத்தனை பெரிய பதவி கொடுத்தாலும் அதை ஏற்காமல் தமிழக பாஜகவில் ஒரு சிறிய தொண்டனாக இருந்து கட்சியை வளர்த்தெடுப்பேன் என்கிறார் அண்ணாமலை. அதனால்தான் டெல்லி பாஜகவில் தனக்கு முக்கிய பொறுப்பு தருவதாக சொன்னபோது இப்போது வரை அண்ணாமலை அதற்கு பிடிகொடுக்கவில்லையாம். எனக்கு டெல்லி பாஜகவில் எந்த பதவியும் தேவையில்லை. தமிழக பாஜகவில் தொடர்ந்து இடம்பெற்று கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும். எதிர்காலத்தில் பாஜக தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும். இது ஒன்றுதான் எனது ஒரே நோக்கம். இன்னும் சொல்ல போனால் இது என்னுடைய சபதம் என்று கூட சொல்லலாம். தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து ஆட்சி அமைப்போம் என்று நான் ஏற்கனவே சபதம் எடுத்தேன். அதை கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேற்றி காட்டுவேன். அந்த சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நான் தமிழ்நாட்டில் தான் இருக்க வேண்டும். டெல்லி அரசியலுக்கு வந்துவிட்டால் தமிழ்நாட்டு அரசியலில் நான் எடுத்த சபதம் நிறைவேறாமல் போய்விடும் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, ஒருவேளை எனது மறுப்பையும் மீறி பாஜக எனக்கு பொறுப்பு கொடுத்தாலும் கூட எனது முழு அரசியலும் தமிழ்நாட்டில் தான் இருக்கும். இந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் நான் சற்று ஒதுங்கிதான் இருக்கிறேன். ஆனால் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். என்றாலும் நானே ஊழல் கட்சி என்று சொன்ன அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்திருக்கும் போது எப்படி பிரச்சாரம் செய்வது என்பதுதான் இப்போது பிரச்சனையாக உள்ளது என்று கூறியுள்ள அண்ணாமலை இடத்தில், நீங்கள் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் போட்டியிடுவதாக சொல்லப்படுகிறது என்று கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு, கோவையில் போட்டியிட வேண்டும் என்று ஏற்கனவே முடிவு எடுத்துவிட்டேன். என்றாலும் தற்போது பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் எனக்கு ஆர்வம் குறைந்திருக்கிறது. அதனால் இந்த விவகாரத்தில் இன்னும் என்னால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியவில்லை. அதனால் 100% நான் கோவையில் போட்டியிடுவேனா மாட்டேனா என்பதை இப்போதே சொல்ல முடியாது. என்றாலும் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மாற்று அணி ஒன்று உருவாக வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற வேகம் எனக்குள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் அடுத்து டெல்லி மேலிடம் எனக்கு கொடுக்கும் அசைன்மெண்ட்களை பொறுத்து எனது முடிவை மாற்றிக்கொள்வேன்.
என்னை பொறுத்தவரை பாஜக தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி என்பதில் எப்போதுமே நான் உறுதியாக இருப்பேன். மற்றவர்களைப் போன்று சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப என்னால் முடிவுகளை மாற்றிக்கொள்ள முடியாது. சில தேர்தல்களில் தோல்வி அடைந்தாலும் ஒரு நாளும் கண்டிப்பாக வெற்றி பெற்று காட்டுவேன். அதற்காக கடுமையாக முயற்சி செய்து உழைப்பேன் என்று கூறியுள்ள அண்ணாமலை, சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நீண்ட காலம் இருப்பதால் தேர்தலில் போட்டியிடுவது குறித்த முடிவுகளை தற்காலிகமாக தள்ளி வைத்திருக்கிறேன். அதோடு 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று amithsha பிளான் பியை கையில் எடுத்திருக்கிறார். அது குறித்த ஆலோசனை விரைவில் நடைபெறவுள்ளது. அப்போது அவர் எனக்கு கொடுக்கும் அசைன்மெண்ட் குறித்து சில அதிரடியான தேர்தல் பிரச்சாரங்களையும் கையில் எடுப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதோடு தமிழக பாஜகவை பொறுத்தவரை என் பாதை எப்போதுமே ஒரு தனி பாதையாகவே இருக்கும். என்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து எப்போதும் நான் மாற மாட்டேன். அண்ணாமலை அண்ணாமலையாகவே இருப்பேன் என்று அவர் ஒரு அதிரடி செய்தியும் வெளியிட்டுள்ளார். ஆனால் இப்படி அண்ணாமலை தேசிய அரசியலுக்கு செல்ல மாட்டேன், தமிழக அரசியலில் தான் தொடர்ந்து பயணிப்பேன் என்று தனது நிலைப்பாட்டை கூறி வந்தாலும் நேற்று அண்ணாமலைக்கு தேசிய பாஜகவில் தலைவர் பதவி கொடுக்கப் போவதாக சோசியல் மீடியாவில் சிலர் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு அண்ணாமலை குறித்து சமீப காலமாக ஆளாளுக்கு ஒரு கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் அண்ணாமலையோ தேசிய பாஜகவில் இணைய போவதாக எந்த ஒரு கருத்துக்களையும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. amithsha மட்டுமே அண்ணாமலைக்கு தேசிய பாஜகவில் பொறுப்பு கொடுக்க போவதாக மதுரைக்கு வந்தபோது கூறியிருந்தார். அதனால் அண்ணாமலை தான் சொல்வது போன்ற தேசிய பாஜகவில் பதவி கொடுத்தாலும் கூட தமிழ்நாட்டு அரசியலிலேயே தொடர்ந்து நீடிப்பாரா, இல்லை அவரை மோடியும் அமித்ஷாவும் முழுமையாக தேசிய பாஜகவுக்கு அழைத்துச் சென்று விடுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிபந்தனையின்றி அதிமுகவில் இணைய தயார் என்கிறார் o.panneer selvan. முன்னாள் முதலமைச்சரான o.panneer selvan கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் துணை முதலமைச்சராகவும் செயல்பட்டவர். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ ஒரே உரையில் இரண்டு கத்திகள் இருந்தால் சிக்கல் என்று சொல்லி அவரை லாவகமாக அதிமுகவிலிருந்து வெளியேற்றினார். இதன் காரணமாகவே அதிமுகவிலிருந்து ஏற்கனவே ttv.dinakaran, sasikala வெளியேற்றப்பட்ட நிலையில் OPSும் வெளியேற்றப்பட்டிருந்தார். ஆனால் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ள நிலையில் பாஜக மூலம் அதிமுக கூட்டணிக்குள் வருவதற்கு ttv.dinakaran, OPS ஆகிய இருவரும் முயற்சித்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணிகள் உருவாகியுள்ள நிலையில் எந்தவித நிபந்தனையும் விதிக்காமல் அதிமுகவில் இணைவதற்கு தயாராக உள்ளேன். அதோடு வருகிற செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் மாநாடு நடத்துகிறேன். இந்த மாநாட்டில் பங்கேற்க sasikala, ttv.dinakaran ஆகியோருக்கும் அழைப்பு விடுத்துள்ளேன். மாநாட்டுக்கு பிறகு நாங்கள் ஒரு முடிவு எடுப்போம். அப்போது எங்களது எதிர்கால திட்டங்கள் குறித்து அறிவிப்போம் என்று கூறியிருக்கிறார் o.panneer selvan.